மதுரை மாவட்ட தெய்வத்தமிழ் பேரவை அமைப்பாளர் கதிர்நிலவன் என்னுடைய பெயர். இப்போ நாங்கள் திருப்பரங்குன்றத்துக்கு வந்திருக்கோம். ஏற்கனவே வந்து நம்முடைய தெய்வத்தமிழ் பேரவையோட செயற்குழு உறுப்பினர் சிம்மம் சத்தியபாமா அம்மையார் தலைமையிலே நாங்கள் கோரிக்கை மனு கொடுத்தோம். அந்த கோரிக்கை மனுவில் நாங்கள் என்ன சொல்லியிருக்கோம்னா, உயர்நீதிமன்ற தீர்ப்புப்படி வேள்வி சாலை, கருவறை, கோபுர கலசம் மூன்றிலும் தமிழில் சரிபாதி மந்திரம், தமிழ் மந்திரம் சொல்லப்பட வேண்டும்ங்கிற கோரிக்கையை கொடுத்தோம். ஆனால் நாங்கள் ஏற்கனவே திருச்செந்தூர் கோயிலில் இதை எதிர்பார்த்தோம். ஆனால் இன்றைக்கி திருச்செந்தூர் கோயிலில் நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு நடக்கலை. உயர்நீதிமன்ற தீர்ப்பு என்பது திருச்செந்தூர் கோயிலில் வந்து முற்றிலும் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே வந்து அம்மா சொன்ன மாதிரி அங்கே முழுக்க முழுக்க கேரள நம்பூதிரிகள் வந்து சமஸ்கிருத மந்திரத்தை மூலவர் கோபுரத்தில் வந்து ஒரு பேசியிருக்காங்க. அதே போல் பரிவாரங்கள் கோபுர கலசத்தில் பார்த்தீங்கன்னா சிருங்கேரி சங்கர மடத்தை சேர்ந்தவர்களும் மற்றவர்களும் அதே சமஸ்கிருத மந்திரத்தெல்லாம் சொல்லியிருக்காங்க. ஆனால் உயர்நீதிமன்ற தீர்ப்பு என்ன சொல்லுதுன்னா, 30 யாக குண்டம் வச்சிங்கன்னு சொன்னால் 15 குண்டம் பிராமணர்களுக்கும் 15 குண்டம் தமிழர்களுக்கு வைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதில் சரிபாதி தமிழிலும் மோதப்பட வேண்டும்ங்கிறத சொல்லியிருக்காங்க. இப்போ தமிழ் மந்திரம் திட்டமிட்டு நீண்ட காலமாக கோயில் கருவறையிலிருந்து வெளியேற்றப்பட்டிருக்கிறது. எந்த விஜயநகர பேரரசு காலத்தில் தமிழ் புறக்கணிக்கப்பட்டதோ அதே விஜயநகர ஆட்சியாளர்கள் சிருங்கேரி மடத்தைச் சேர்ந்தவர்கள் அதே திருச்செந்தூர் கோபுர கலசத்தில் நின்று கொண்டு சமஸ்கிருதத்தை ஓதி கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் திட்டமிட்டு இங்கே தமிழ் புறக்கணிக்கப்படுகிறது தான் நம்ம சொல்ல வரோம். இந்த அவமதிப்பு வந்து தமிழக அரசு வந்து செய்யக்கூடிய நிகழ்த்தக்கூடாது. நாங்கள் பல கோயில்களில் வந்து தமிழ் வேண்டும் செய்திருக்கோம். ஏற்கனவே தஞ்சை பெருவுடையார் குடமுழுக்கு வழக்குகளே தீர்ப்பு பெற்றிருக்கோம். மூணு இடத்துலையும் தமிழ் தான் பண்ணணும்னு சொல்லி எங்களுடைய தமிழ் தேசிய பேரியக்க தலைவரும் தெய்வ தமிழ் ஒருங்கிணைப்பாளரும் ஆகிய பெ. மணியரசன் அவர்கள் தொடுத்த வழக்கிலே தெளிவாக தீர்ப்பு வந்திருக்கு. அதே போல் கரூர் பசுபதி ஈஸ்வரர் கோயிலே நம்முடைய சத்தியபாமா அம்மையார் தொடுத்த வழக்கிலும் தெளிவாக தமிழில் தான் சொல்ல வேண்டும் தீர்ப்பு இருக்குது. மருதமலை தீர்ப்பும் அப்படித்தான் இருக்குது. அப்படிங்கின்ற போது தமிழக அரசு வெளிப்படையாக தமிழில் நாங்கள் நடத்துவோம் என்று சொல்ல மறுக்கிறது. உள்ளே ஒரு பேச்சு வெளியே ஒரு பேச்சாக இன்றைக்கு சேகர் பாபு அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இது முற்றிலும் தொடர்த்தெறியப்பட வேண்டும். வருகின்ற 14ஆம் தேதி திருப்பரங்குன்றத்திலே தமிழில் குடமுழுக்கு நடைபெற வேண்டும். நாங்கள் இப்போ யாகசாலையெல்லாம் பார்த்துட்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக நாங்கள் தமிழில் நடத்துவோம் என்று அங்குள்ள அதிகாரிகள் உறுதிமொழி தந்திருக்கிறார்கள். அதை ஏற்றுக்கொண்டு தமிழக அரசு செயல்பட வேண்டும். ஒருவேளை தமிழில் மந்திரங்கள் புறக்கணிக்கப்பட்டால் நாங்கள் திருப்பரங்குன்றம் கோயிலை முற்றுகையிடுவோம் என்று சொல்கிறோம். கண்டிப்பாக தமிழக அரசு இதில் முன்முயற்சி எடுக்க வேண்டும். எங்களுடைய தமிழ் வேள்வியாளர்கள் நிறையா பேர் இருக்காங்க. தமிழ் மந்திரம் ஓதக்கூடிய ஆன்மீக அடியாளர்கள் இருக்கிறாங்க. அவங்களெல்லாம் அழைத்து வந்து கண்டிப்பாக நாங்கள் தமிழில் மந்திரம் ஓதாவிட்டால் முற்றுகை போராட்டம் நடத்துவோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.